எந்த எந்த விதமான போக்குவரத்து நெரிசல் இல்லை நீங்கள் எதாவது தேடி தேடி பிடிக்காதீங்க நான் வேணால் உங்களோட வரேன் வாங்க போகலாம் இப்போ காலையில் இப்போ காலையில் தானே நேராக போய் பார்ப்போம் போக்குவரத்து நெரிசல் இருக்கான்னு பார்ப்போம் ஏதோ ஏடிஎம்கேக்காரங்க எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டோ வச்சு நீங்களும் கேள்வி கேட்குறீங்க பொதுவாக சுயமாக சிந்திக்கணும் இல்லை இல்லை நான் பார்த்து நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் டெய்லி ஆரம்பித்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அரசு அதிகாரிகள் அங்கே இருக்காங்க போக்குவரத்து துறையினுடைய அதிகாரிகள் அங்கே இருக்காங்க மாநகராட்சியினுடைய அலுவலர்கள் அங்கே இருக்காங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கும் அதனால் வந்து ஏதோ அதிமுக வந்து அது ஒரு இப்போ குற்றச்சாட்டு சொல்லணுங்கிறதுக்காக எடுத்து போடக்கூடிய செய்திகளை எடுத்து இப்போ மக்களுக்கு எவ்வளோ எளிமையாக இருக்குது எவ்வளோ அருகாமையில் இருக்குது மாநகரத்தினுடைய உள்பகுதியிலே இருக்குது புதிய பேருந்து நிலையத்துக்கும் பழைய பேருந்து நிலையத்துக்கும் எவ்வளோ இடைவெளி ஏறத்தாலும் இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது மக்கள் எளிதில் நைட்டு ஒரு மணிக்கு இறங்கினா கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக வீட்டுக்கு போகக்கூடிய அளவிற்கான அருகாமையில் அமைஞ்சிருக்கு அதை பொறுத்துக்க முடியாமல் அதிமுக காரங்க அதெல்லாம் நிறைய கதை சொன்னால் சொல்லணும் இப்போ ஒவ்வொரு இடமா அவங்க விற்றுக்கிட்டுருக்காங்க முந்நூறு ஏக்கருக்கு மேலே வாங்கி போட்டு அந்த இடங்களில் அரசு நிலத்தில் பஸ் ஸ்டாண்டு கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு நிதி ஒதுக்காமல் இடத்த தேர்வு பண்ணிவிட்டு திரும்ப மாநகராட்சிக்கு லெட்ரு அனுப்பி மாநகராட்சி நீங்கள் நிதி இருந்தால் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு பிச்சை எடுக்கிறத விட